சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் கொட்டப்பட்டிருந்ததால் அதிர்ச்சி. உங்களுடன் ஸ்டாலின் என்ற கண்துடைப்பு நிகழ்ச்சியை தி.மு.க அரசு நடத்தி வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அரசு பள்ளி மாணவர்கள் சென்னை ஐ ஐ டியில் சேர்ந்தார்களா என அன்புமணி கேள்வி. தி.மு.க அரசின் பொய்களுக்கு அளவே இல்லை என விமர்சனம். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் மாறுமென ஜப்பானில் பிரதமர் மோடி உறுதி. சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பால் கிடைக்கும் பலன்கள் நேரடியாக பொதுமக்களை சென்றடைய வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். சீர்காழி அருகே அதிவேகமாக சென்ற அரசு பேருந்து மோதி இருசக்கர ஊர்தியில் சென்றவர் மற்றும் பெண் தூய்மை பணியாளர் பரிதாபமாக உயிரிழப்பு. பல்லடம் அருகே அரசு பள்ளிக்கு கல்விச்சீர் விழா. ஊர்வலமாக சென்று பள்ளிக்கு தேவையான பொருட்களை வழங்கிய பொதுமக்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பிள்ளையார் சிலைகள் கரைப்பு. பொள்ளாச்சி ஆழியார் அணையிலிருந்து உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. ஆந்திராவிலிருந்து மதுரைக்கு கடத்திச் செல்லப்பட்ட பதினைந்து கிலோ கஞ்சா ஓசூரில் பறிமுதல். வேல்ராஜ், தினேஷ்ராஜ் ஆகிய இரு இளைஞர்கள் கைது.